தங்கப்பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் சொல்லக்கூடிய இந்த செய்தி அதி முக்கியமான செய்தி. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கக்கூடிய செய்தி. தேவையில்லாத பிரச்சனையினால் உன் மீது வழக்கு தொடர்ந்து உன்னை வீதி வரை இழுத்து செல்ல ஒரு கூட்டம் அங்கே திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றது. இவர்களை பற்றி என்று நீ அறியாமல் கண்டுகொண்டு இவர்கள் முன்னிலையில் நீ எப்போதும் உன்னை யார் என்று நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்து விடாதே. அப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் இந்த வாழ்க்கையில் தேவை கிடையாது. என்ன நடக்கிறது என்று சொல்லி நீ எப்போதும் கவலையை தோய்ந்த முகத்தோடு இருக்கின்றாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான விஷயங்களை அல்ல. உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை நான் உன்னிடத்தில் இன்றே சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். உன்னோடு நான் நடத்தக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் நான் உன் வாழ்க்கையில் என்று எடுத்து சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை சரியானபடி வழி நடத்தும். உனக்கு வேண்டும் என்று அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன் முன்னால் எடுத்து தரும். என்ன வேண்டும் என்று நீ நின்றாலும் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து மகிழ்ச்சியை உன் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ மறந்து விட்டாயா? என் பிள்ளையே, ஒருவருக்கு உனக்கும் பிரச்சனைகள் எப்போதும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை எந்த வகையில் அவர்கள் தீர்க்க வேண்டுமோ அந்த வகையில் தீர்க்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் உன்னை எதிர்த்து நின்று அவர்கள் வெற்றியை பெற முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் இங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்தாயா? இங்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயா? என் குழந்தையே, வேண்டுமென்றே உன் மீது வழக்கு தொடர இவர்கள் திட்டம் தீட்டியதற்கான காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, உன்னை தலை நிமிர விட்டு விடக்கூடாது. இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில முன்னேற்றங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களும் வந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்றெல்லாம் எண்ணி என் குழந்தை நீ எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்த வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, சற்றென்று இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சூழ்நிலைகளையும் தீமைகளையும் ஒருவர் நமக்கு செய்கிறார் என்றால் நாம் உடனடியாக அதனை நம்ப வேண்டாம். என்ன தெரியுமா? இப்படியெல்லாம் யாரும் நமக்கு எதையும் செய்ய மாட்டார்கள். இது போன்றெல்லாம் யாரும் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்திவிட மாட்டார்கள் என்றுதான் நாம் சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் இதுவெல்லாம் நடப்பது நிஜம் என்பதையும் இந்த கருப்பன் சொன்ன பிறகு நீ நம்பாமல் இருப்பது இதற்கான உன்னை பாழாய்படுத்த சொல்லவில்லை, உன்னை பதற சொல்லவில்லை. என் குழந்தையை இந்த நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். இந்த நேரத்தில் ஒரு சரியான ஒரு மாற்றத்தை நீ உணர வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன். என்ன நடந்தாலும் நமக்கு இன்னல்களை கொடுப்பவர்கள் யாரென்று நிச்சயமாக நாம் தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையிலும் கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் யார் என்று நீ உணர்ந்து விட வேண்டும் என்றுதான் நான் இப்போது சொல்கின்றேன். இதுவரையிலும் நமக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பின்னாலும் இவர்கள் இருக்கின்ற என்று உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? ஆனாலும் என் பிள்ளை எதை பெரிதுபடுத்தாமல் நீ இந்த வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே செல்கின்றாய். எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்த உனக்கு விருப்பமில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக நினைத்து வருத்தப்பட ஒருபோதும் உனக்கு எண்ணமில்லை. ஏனென்றால் நமக்கே வாழ்க்கையில் 1008 பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை சமாளிக்க முடியாமல் நான் விதி பிதுங்கி நிற்கும் போது இதற்கிடையில் இப்படியும் ஒரு பிரச்சனைகள் வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை நம்மால் எப்படி சமாளிக்க முடியும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த விஷயங்கள் உனக்கு தெரியப்படுத்திவிட வேண்டும். இதை நீ புரிந்து கொண்டால்தான் வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலிருந்தும் நிச்சயமாக உன்னால் உன்னை மீட்டெடுக்க முடியும். இல்லை என்றால் காலம் முழுவதும் இப்படியே உனக்கான சந்தோஷத்தை நீ திளைத்து விடுவாயா? உனக்கான சந்தோஷத்தை நீ நிருப்திப்படுத்தி என்பதில் நீ உன்னை சிந்தித்திருக்கும் போது எனக்கும் இதை சமாளிக்க முடியும் என்பதில் உன் கவனம் முழுமையாக இருக்கும். அதனால் இதை இன்றே உணர்ந்திடு. உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ தயாராகிவிடு. என் குழந்தையை, நாம் எப்போதும் அமைதியாக இந்த வாழ்க்கையை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், விரும்பவும் செய்கின்றோம். எப்போதும் பிரச்சனைகள் சிக்கி இருப்பவர்கள் விரும்புவதில்லை. ஆனால் இப்படி நினைக்கின்ற மனிதர்கள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி நினைக்கின்ற நமக்கு தான் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் நமக்கான துன்பங்களை தந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்திட்டாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தை நீ எப்போதும் தேவையில்லாமல் வருத்தப்படாதே. இதனை கொடுக்கின்றவர்களை பற்றி என் பிள்ளை புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு.
இது என்பதையும் நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். அதுவும் சர்வ சாதாரணமெல்லாம் இவர்கள் நினைத்துவிட விடவில்லை. உன்னை வீதிக்கு வர வேண்டும் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்று அத்தனையும் இழந்து மிகுந்த வேதனைப்பட வேண்டும் என்பதுதானே. அத்தனை விஷயங்களையும் தொலைத்துவிட்டு நீ நிற்க வேண்டும் என்பதுதானே. எல்லாவற்றையும் கடந்து உனக்கான ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் ஒன்று இருக்கிறது என்றால் அது இந்த தெய்வத்தினுடைய அருள் மட்டுமே. தெய்வத்தின் அருள் இருக்கின்ற என் பிள்ளை எத்தனை பெரிய சோதனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளும் என்பதையும் மறந்து விடாதே. எத்தனை பெரிய பிரச்சனை கைகளில் இருந்து நிச்சயமாக தப்பித்து கொண்டு தனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும் என்பதையும் மறந்து விடாதே. உனக்காக என்றும் ஒரு துணையாக இருக்கின்ற உன் தெய்வம் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விடாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அதிலும் உன் அப்பன் கருப்பன் அவ்வளவு சாதாரணமாக உன்னை விட்டுவிட மாட்டேன். அவ்வளவு சாதாரணமாக உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்து விடுவேனா என்பதையும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் தொடர்ச்சியாக உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு பல இன்னல்களை தந்து கொண்டேதான் இருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு இவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக மாறி இருக்கிறது தெரியுமா? இவர்களின் எண்ணமானது உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்பதில், உன்னை துன்பப்படுத்த வேண்டும் என்பதில் தன் நிலையாக இருக்கின்றது. எப்போதும் உன்னை விடக்கூடாது. இவர்களின் வாழ்க்கையில் இவர்கள் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து நான் சந்தோஷப்பட வேண்டும் என்பதில் இவர்களுடைய எண்ணங்கள் முழுமையாக இருக்கின்றது. அதற்காக உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்கின்ற எண்ணம் இவருக்குள் இருக்கின்றது. நாம் எந்த ஒரு எல்லைக்கும் சென்று இவர்களை வேதனைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு இருக்கின்றது. அதற்காக இவர்கள் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறார்கள். ஒவ்வொரு முயற்சியும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒருவர் கொடுத்த ஆலோசனை தான் இதுவாகும். இவர்களின் மீது வழக்கு தொடர்ந்து விடு. காலம் முழுவதும் இதில் சிக்கி தவிர்க்கட்டும். எந்த ஒரு சந்தோஷத்தையும் உணராமல் காலம் முழுவதும் இந்த வாழ்க்கைக்குள், இந்த விஷயத்திற்குள்ளே இவர்கள் இருந்து கொண்டிருக்கட்டும் என்பது போன்ற எண்ணம் நிச்சயமாக வந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகளுக்கு நீ எப்போதும் சரியான மனநிலையோடு இருந்து கொண்டு இருப்பாய். ஆனால் உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்து இவர்கள் துன்பம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்குள் தெளிவினை கொடுத்துவிடும் என்பதையும் புரிந்து கொள்வாய். இதுவெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கட்டும். இதுவெல்லாம் எந்த நிலையிலும் உனக்கான மாற்றத்தை தரட்டும். எதையும் இழந்து விட்டோம் என்று என் பிள்ளை சொல்லி நீ வருத்தப்படாதே. எந்த விஷயத்தையும் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. இனி உனக்கு நான் தர வேண்டியது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் அடுத்தடுத்து தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, நாம் நமக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீ எப்போதும் என் பிள்ளை முயற்சிகளை எடுக்க தொடங்கினாயோ அந்த இடத்தில்தான் நாம் மிகுதியான சோதனைகளையும் சந்திக்க தொடங்கினாய். அந்த இடத்தில்தான் உன்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டங்களை எல்லாம் நீ அனுபவிக்க தொடங்கினாய். இப்போது அதையெல்லாம் விடுத்து என் பிள்ளை நீ உனக்குரிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இவர்கள் வழக்கு தொடரட்டும் அல்லது உன் வாழ்க்கையை அழிக்கவே இவர்கள் நினைக்கட்டும். ஆனால் என் குழந்தை உன் வாழ்க்கையில் ஒன்று சேர காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அதனால் இதனை நீ இன்றே தெரிந்து கொண்டு நீ உனக்கான நம்பிக்கையை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் நாம் எப்போதும் நிச்சயமாக நாம் தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்டு நமக்கானதாக மாற்றிவிட முடியும் என்று நீ நம்பிவிட்டாலே அது போதும். என் குழந்தை, நீ யோசிக்கின்றாய், கருப்பா இப்படி எல்லாம் கூட நடக்குமா என்று. என் குழந்தையை, நடக்கின்ற விஷயங்களை தான் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிற்கின்றேன். உன் வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை நான் எப்போதும் உனக்கானதாக உன்னிடத்தில் தந்துவிட எண்ணுகிறேன். இன்று நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு மனிதர் இருக்கின்றார். அவர் மட்டுமல்ல, அவர்களின் குடும்பமே ஒட்டு மொத்தமாக உன் மீது வர்மத்தை திணித்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது உன்னை காயப்படுத்தி விட வேண்டும் என்பதில்தான் அவர்களின் எண்ணமும் முழுமையாக இருக்கின்றது. எதை செய்வது உன்னை இந்த வாழ்க்கையில் மிகுந்த வேதனைப்படுத்தி விட வேண்டும் என்று சொல்லி இவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படியானால் இனி இந்த கருப்பனின் ஆட்டத்தை உன் வாழ்க்கையில் பார்த்துவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
என்றுதான் அர்த்தம். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் எதை தருகிறார் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டு இனி இந்த சூழ்நிலைக்குள் உன்னை நான் எப்படி மீண்டு கொண்டு வர முடியுமோ என்பதையும் நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதை எதையோ எல்லாம் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். இனிமேல் நீ இது போன்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ வருத்தப்படாமல் உனக்காக இந்த கருப்பன் தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் உன்னை நீ சரியானபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. எதையும் இனிமேல் என் பிள்ளை வருந்தி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் ஒரு நொடி பொழுதும் இல்லை. உன்னை தேடி நான் வரும்போது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்றும் என்றென்றும் உனக்கான நம்பிக்கை. உன் மீது எத்தனை பெரிய விஷயங்கள் இவர்கள் திணிக்க முயற்சி செய்தாலும், எத்தனை பெரிய துன்பங்களை உனக்கு கொடுக்க இவர்கள் முயற்சி செய்தாலும் அதிலிருந்து நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. அதிலிருந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நான் நிச்சயமாக உறுதியாக கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்களை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். நடக்கக்கூடிய நன்மைகளையும் நீ தெரிந்து கொள்ளும் நேரம். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களின் ஆட்டத்தை அடக்க போகின்ற நேரம் என்பதை நீ மறந்துவிட வேண்டாம் என்று சொன்னாலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். கருப்பன் ஒரு சில விஷயங்களை செய்ய நினைக்கும் போது என் பிள்ளை இதிலிருந்து நீ எப்போது நமக்கு கிடைத்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு மீண்டும் மீண்டும் என் பிள்ளை நீ வந்துவிட நினைக்க சிக்கிவிட எண்ணக்கூடாது. இவர்கள் செய்வதை செய்யட்டும். என் பிள்ளை நீ நேர்மையாக உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்களையும் செய்து கொண்டே இரு. நேர்மை நிச்சயமாக வெற்றி வரும். உனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நான் நிச்சயமாக நல்லதொரு மீட்பை கொடுப்பேன். இந்த சூழ்நிலைக்குள் உன்னை சிக்கிவிடாமல் இத்தனை நாளும் எப்படி இந்த கருப்பன் காப்பாற்றி வந்தனோ இனிமேலும் அப்படியே நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருந்து இருப்பதை உணர்ந்து எப்போதும் நீ பெருமகிழ்ச்சியான சந்தோஷத்தோடு இருக்க பழகு. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.